இப்போ நம்ம காலிஃப்ளவர் சுண்டல் வச்சு ஒரு வெஜ் குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவை ஒரு அரை காலிஃப்ளவர் எடுத்து கட் பண்ணி சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கு. தக்காளி ஒரு பெரிய தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் அரைக்கிறதுக்கு ஒரு ஒரு இன்ச்சு இன்ச்சு இஞ்சி, பூண்டு ஒரு நாலு பல், அப்புறம் தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, தேங்காய் ஒரு மூடி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இஞ்சி, வெங்காயம், பூண்டு இதைய தக்காளி இதனாலும் சேர்த்து அரைச்சிக்கலாம். அப்புறம் இதை வந்து நம்ம நேரடியாக குக்கரில் அப்படியே வேக வைக்கலாம். வேக குக்கரில் வேக வைக்கிறது தான். ஃபஸ்ட்டு குக்கரை வச்சு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நம்ம இதுக்கு வந்து ஒரு பட்டை, ஏலக்காய் ஒன்று, ரெண்டு கிராம்பு, ஒரு அன்னாசி பூ இதெல்லாம் எண்ணெயில் தாளிச்சிட்டு அப்புறம் நம்ம ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கு. அதுக்கடையில் வந்து நம்ம அந்த அரைக்கிறதை நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி பூ இதனாலேயும் எண்ணெயில் போட்டுக்கலாம். அது பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம், ம பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதை போட்டு தாளிச்சிக்கலாம். இந்த குருமா வந்து நம்ம சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, பூரிக்கும் கூட நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம இஞ்சி, பச்சை இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தக்காளி அரைச்சி சேர்க்குறப்போ வந்து நல்லா கிரேவி கொஞ்சம் நல்லா வரும். அதுக்காக அரைச்சி சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம இப்போ சுடுதண்ணியில் வந்து காலிஃப்ளவர் போ போட்டு க கழுவி எடுத்துருக்குறோம். சுண்டல் வந்து ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஊற வச்சுருக்குது. இது இதுக்கு வெள்ளை சுண்டல் தான் போட்டிருக்கு. இது இப்போ அப்படியே போட்டுக்கலாம். இதில் இதிலே குக்கர்லேயே விசில் விட்டுக்கலாம். நம்ம அதிலே வெந்துடும். இப்போ அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து காரத்துக்கு வந்து நம்ம வந்து வீட்டில் அரைச்ச மட்டன் மசாலா பொடி இருக்குது, அதை போட்டுக்கலாம். அது வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதிலே வந்து எல்லாமே இருக்குது. ம மல்லி, சீரகம், சோம்பு எல்லாமே இருக்குது. அதனால் நம்ம இதை மட்டும் போட்டுக்கலாம். இல்லை இது இந்த மாதிரி மிளகா பொடி இல்லை அப்படின்னா நம்ம ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு காரத்துக்கு தகுந்த மாதிரி அரை ஸ்பூனு மிளகாத்தூள், கொஞ்சம் ஜீரகம், சோம்பு இதெல்லாம் வந்து நம்ம ஜீரகப்பொடி, சோம்பு பொடி கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இல்லைன்னா எல்லாம் போட்டு நம்ம அரைச்சும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் மிக்ஸ் கொஞ்சம் வதக்கினதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம அந்த மிக்சி ஜாரை கழுவுன தண்ணி கொஞ்சம் இருக்குது, அதை ஊற்றி நம்ம கொஞ்சம் ஒரு கொதி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் ஒரு மூடி இருக்குது, அதை அரைச்சி இதில் சேர்த்து ஒரு ரெண்டு விசில் விட்டோம்னா நம்மளுக்கு குருமா ரெடி. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும் இந்த குருமா செய்கிறதுக்கு. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். கொஞ்சம் புதினா இலை கொஞ்சம் போட்டுக்கலாம். மல்லி, புதினா. இப்போ நான் புதினா மட்டும்தான் போட்டிருக்கேன். மல்லியும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த மாதிரி வெஜ் குருமா செய்கிறது ரொம்ப ஈஸி. நம்மளுக்கு சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு இதுக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து ஒரு ஊத்தாப்பம் மாதிரி செஞ்சு அதுக்கு நான் இப்போ இது சைட் டிஷ்ஷாக வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து கொஞ்சம் மாவு எடுத்து இது கொதி வந்ததுக்கப்புறம் தேங்காய் ஊற்றி ஒரு கொதி விட்டுக்கலாம். நான் வந்து இதில் கேரட்டு சேர்க்கல. இதுலேயும் கூட நம்ம நீங்கள் கேரட் சேர்த்துக்கிட்டா சேர்த்துக்கலாம். ஆனால் நான் வந்து தோசையில் கேரட் சேர்த்துக்கிறேன். இதில் கேரட்லாம் சேர்த்தோம்னா பசங்களாம் சரியாக சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்ட்டு நான் வந்து அதை ஊத்தாப்பமாக செய்கிறதுனால அதில் வந்து நான் கேரட் துருவி அதில் சேர்த்துருக்குறேன். இந்த காம்பினேஷன் நல்லாயிருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஒரு குக்கரை மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கலாம். இப்போ வந்து மாவு எடுத்து வச்சுருக்குது. அதில் வந்து ஒரு கேரட் துருவி வச்சுருக்கு. நம்ம அதில் வந்து மாவில் அது கேரட் துருவினதை அதில் சேர்த்துட்டு கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு வாசனையாக இருக்கும், நல்லாயிருக்கும். நம்ம இந்த மாதிரி மாவில் கேரட் துருவினதை மிக்ஸ் பண்ணி வச்சோம்னா நல்லா ஈவனாக வரும். இல்லைன்னா நம்ம வந்து தோசையில் ஊற்றி இது பண்ணுறப்ப நம்ம கொஞ்சம் கேரட் அதிகமாக சேர்க்க முடியாது, அது கொஞ்சம் உதிர்ந்துக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் லைட்டாக மொத்தமாக வரும், ஆனால் நல்லாயிருக்கும், சாப்பிட டேஸ்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பசங்க வந்து நம்ம கேரட் சாப்பிடல அப்படின்னா இந்த மாதிரி தோசையில் இது பண்ணி சா கொடுக்குறப்ப ஒன்றும் வித்தியாசம், டேஸ்ட் வித்தியாசம் தெரியாது, சாப்பிட்றதும் சாப்பிட்டுக்குவாங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கா நம்ம இது குருமாவில் போட்டோம்னா அதை வந்து அதை ஒதுக்கி வச்சிடுறாங்க. அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒரு ஈஸியான டிஃபன் ரெடி. இது ரெண்டும் செய்கிறதுக்கு ஒரு நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம ஹோ ஹோட்டலில் நம்ம இருக்கிற டேஸ்ட்டுக்கு இது நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள்.